அனைவருக்கும் வணக்கம். புரட்டாசி மாதத்தில் நாம் ஏன் விரதம் எடுக்கிறோம் அப்படிங்கிறதுக்கான உண்மை வரலாறு தெரிஞ்சுக்கலாங்க. பொதுவாக புரட்டாசி மாதத்தில் பெருமாளை வணங்குவதற்கு உகந்த மாதமாக கருதி வழிபாடு நடத்தி வருகிறோம். ஆனால் அந்த பெருமாள் வழிபாட்டிற்கு சனி பகவான் தான் காரணம் என்று உங்களுக்கு தெரியுமா? புரட்டாசி மாதம் என்றால் திருமாலை வழிபடுவதற்கு உகந்த மாதம் என்று சொல்லித்தான் காலம் காலமாக வணங்கி வந்திருப்போம். ஆனால் அதுதான் இல்லை. ஆதிசக்தியான பார்வதி தேவியையும் சிவனையும் வழிபடுவதற்கு இந்த மாதம்தான் உகந்த மாதம். சனி தோஷம் நீங்குவதற்கு பெருமாளை ஏன் புரட்டாசியில் வணங்க வேண்டும் என்றும், இப்படி புரட்டாசியில் நடந்த பல அதிசயங்களையும், அதிலும் பெருமாள் வாசம் செய்யும் திருமலையில் திருமால் என்னவெல்லாம் அதிசயங்களை செய்திருக்கிறார் என்றும், மேலும் புரட்டாசி மாதம் ஏன் இவ்வளவு சிறப்பு வாய்ந்தது என்றும் பல சிறுகதைகள் கூறப்படுகிறது. அவற்றை பார்க்கலாம் வாங்க. நீங்க புரட்டாசி விரதம் இருக்கிறீர்கள் என்றால் இந்த பதிவை முழுமையாக படித்து பயன்பெறலாம். மேலும் புரட்டாசியில் பெருமாளுக்கு விரதம் இருப்பதுடன் மற்ற எந்தெந்த தெய்வங்களுக்கெல்லாம் விரதம் எடுக்கலாம் என்றும் தெரிந்து கொள்ளலாம்.
பத்மாவதி தாயாரை கரம் பிடிக்க பெருமாள் ஸ்ரீனிவாசன் திருமலையில் அவதாரம் எடுத்தது புரட்டாசி மாதம். திருவோண நட்சத்திரத்தில்தான் ஏன் சனி பகவானுக்கு உகந்த நாளான சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்தது என்கிறார்கள் என்றால், சனி பகவான் விஷ்ணுவிடம் 2 முறை எல்லாரும் வெறுத்து ஒதுக்குகின்ற சனிக்கிழமை சிறப்பு வாய்ந்ததாக மாற வேண்டும் என்று வரம் பெற்றிருக்கின்றார். ஹிரண்யன் சகோதரி ஹோலிகா தூய்புருகத்தில் விஷ்ணு பகவான் கண்ணனாக பிறந்திருப்பதை தெரிந்து கொண்டு அவரை கொல்லுவதற்கு முயற்சி செய்வாள். அப்பொழுது சனி பகவானின் பார்வைப்பட்டு ஹோலிகா எரிந்து விடுவாள். அப்போது சனி பகவான் கிருஷ்ணர் கிட்ட வாங்கிய வரத்தின்படி விஷ்ணு பகவானிற்கு உகந்த நாளாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அடுத்து கலியுகத்தில் ஒரு நாள் சனி பகவானிடம் நாரதர், நீ இந்த உலகத்தில் எங்கு வேணுமானாலும் உன்னுடைய சக்தியை உபயோகித்து யாரை வேண்டுமானாலும் துன்புறுத்தலாம், ஆனால் திருமலைக்கு சென்று விடாதே, அவ்வளவுதான் என்று சனி பகவானை தூண்டிவிடும்படி கூறிவிட்டு சென்று விட்டார். உடனே சனி பகவான், அது என்னடா திருமலையின் சக்தி என்று திருமலையின் மீது கால் வைத்த அடுத்த நொடியே சனி பகவான் பயங்கரமாக தூக்கி வீசப்பட்டிருக்கிறார். திருமலையில் யார் இருக்கிறது என்று தெரிந்தும் மற்றவர்களை துன்பப்படுத்தி இன்பம் காணும் சனி பகவானே துன்பப்பட்டு நடுநடுங்கி திருமாலிடம் மன்னிப்பு வேண்டியிருக்கிறார். கோபம் கொண்ட திருமால் சனி பகவானிடம், என்னையே நினைத்து வாழும் என்னுடைய பக்தர்களுக்கு நீ எந்த துன்பத்தையும் தரக்கூடாது என்ற நிபந்தனையுடன் மன்னிப்பு தருகிறார். சனி பகவானும் இதற்கு சம்மதிக்கிறார். பிறகு சனி பகவான் பெருமாளிடம் ஒரு வரமும் கேட்டு வாங்கியிருக்கிறார். நான் பிறந்தது புரட்டாசி சனிக்கிழமை. அந்த நாளில் உங்களுடைய பக்தர்கள் உங்களை எண்ணி வணங்கினால் அவர்கள் கேட்கும் வரத்தை நீங்கள் தர வேண்டும் என்று சனி பகவான் பெருமாளிடம் வரம் வாங்கி இருக்கிறார். ஆகவே சனிக்கிழமையில் பெருமாளை வணங்குவது மிகவும் நல்லது என்று கூறப்படுகிறது.
சனி பகவான் பிறந்த இந்த புரட்டாசி சனிக்கிழமையில் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றுவதால் சனி தோஷம் நீங்கும் என்றும் கூறப்படுகிறது. மேலும் இந்த புரட்டாசி மாதத்தில் புத பகவானை வணங்குவதற்கு உகந்தது. ஏனென்றால் சனி பகவானும் புத பகவானும் நண்பர்கள் என்பதாலும் புதன் பகவானின் அதிதேவதையாய் விஷ்ணு இருக்கிறார். அதனால் புரட்டாசி சனிக்கிழமை வழிபாடு மிகவும் நன்மைகளை தரும் என்றும் கூறப்படுகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு sissy's times சேனலை ஷேர் பண்ணுங்கள். இனி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.